அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாள். வாழ்வில் எல்லாரும் எல்லா வளமும் பெற வேண்டும். அட்சய இலக்கண பத்ததியில் நிறைய கேள்விகள் வரும்போது, எனக்கு வெளிநாட்டு யோகம் இருக்கா, நான் வெளிநாடு போகலாமா, நான் வெளிநாடு போய் சம்பாதிக்க முடியுமா, இப்படி நிறைய கேள்விகள் இருக்கும். ஆனால் இந்த வெளிநாடுங்கிறதே ஒரு நிகழ்வு வந்து உண்மையா அப்படின்னு பார்த்தா அது அவ்வளோ அழகு இல்லை. ஏன் அப்படின்னா, எல்லா உறவுகளையும் விட்டுட்டு அப்பா அம்மா படிப்பு வேலை, இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு ஆச்சரியமான ஒரு ஒரு வருந்தத்தக்கமான ஒரு நிகழ்வுன்னா இந்த வெளிநாடு. ஏன்னா நம்ம சம்பாதிக்கிறோம், சந்தோஷமாக இருக்கிறோம், நிம்மதியாக இருக்கிறோம், வெளிநாடு போகிறோம், நிறைய சம்பாதிக்கிறோம். அது ஒன்றும் நான் வந்து ஆனால் சொல்ல, இந்த உறவுகளை பிரிஞ்சு இருக்கக்கூடிய வலியும் வேதனையும் வந்து உனக்கு என்னப்பா வெளிநாட்டில் இருக்கா இப்படியே சொல்கிறாங்க. இதுதான் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு தடவை போகும்போதும் அந்த வலியை அந்த வேதனையும் நம்ம அனுபவிக்க முடியுது. ஏன்னா நம்ம உதாரணத்துக்கு ஒரு மாதமோ இல்லை 2 மாதமோ அந்த ஒரு ஒன்றும் இல்லை, நான் சிங்கப்பூர் போயிருக்கும்போது அந்த கட்டடங்கள்லாம் என்ன அமைப்பில் இருக்குது, இந்த நம்ம ஊரில் வாஸ்து சம்மந்தப்பட்ட சொல்கிறோம்ல, சிங்கப்பூர் போகும்போது ஒரு கட்டடம் என்னென்ன கட்டடங்கள் என்னென்ன அமைப்பில் இருக்குது, என்னென்ன படங்கள் அல்லது என்னென்ன சிம்பிள் இருக்குது அப்படின்னு பார்த்தா, ஒரு முக்கியமான ஒரு பகுதியில் போகும்போது ஒரு கட்டடம் பழைய கட்டடம் இருக்குது. அந்த பழைய கட்டடத்தில் சொஸ்திக் எந்திரத்தை பதிவு பண்ணி வச்சுருக்காங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் பிள்ளையார் கோயில் இருக்கும், முச்சந்தி முச்சந்தி பிள்ளையார் கோயில் வச்சுருப்பாங்க. அந்த 2 ரோட்டுக்கு இடையில் ஒரு இப்படி இருக்க ரோடு, இந்த இடத்துல நேர் முச்சந்தியில் இருக்க அந்த பில்டிங்கு, அதில் சொஸ்திக் எந்திரம் இருக்குது, பிள்ளையார் இல்லை. அதான் ஆச்சரியமாக இருந்துச்சு. பரவாயில்லையே, எனக்கு தெரிஞ்சு ஒரு 50 வருடம் 60 வருடத்துக்கு முன்னாடி பழைய ஒரு கட்டடம் அது. என்ன, இந்த வெளிநாடு போகும்போது இந்த குறிப்பிட்ட நான் வெளிநாடு போகும்போது இதெல்லாம் நான் பார்க்குறேன். ஏன்னா வாஸ்து முறைகளாக இருக்கட்டும், மனிதனுடைய வாழ்க்கை முறைகளாக இருக்கட்டும், அவர்கள் வந்து காலையிலேருந்து மாலை வரைக்கும் அந்த நேரத்தை திட்டமிடுதல் இருக்கட்டும், அவங்களோட உழைப்பு இருக்கட்டும், திறமைகள் இருக்கட்டும். ஆனால் உனக்கு என்னப்பா வெளிநாட்டில் இருக்கிறா அப்படின்னு சொல்லும்போது வலியும் வேதனையும் எனக்கு மட்டும்தாங்க தெரியும். ஏன்னா காலையில் நைட்டு வந்து படுக்கும்போது நைட்டு 11 மணி 12 மணி ஆகிடும். காலையில் 4 மணி 3 மணிக்கு இந்த சமையல் சாப்பாடு ஒருத்தர் வைப்பாங்க. ஒருத்தர் அப்போ தான் ஏதாச்சும் ஒரு குழம்ப ரெடி பண்ணுவாங்க. அள்ளி போட்டு நைட்டே அது வந்து சாப்பாடை வச்சு தான் படுப்பாங்க. குக்கரில் சாப்பாடு வச்சு தான் படுப்பாங்க. காலையில் நம்ம எழுந்திருக்கிற முன்னாடி அவங்க எழுந்திரிச்சு போடுவாங்க. நம்ம படுத்தது பிறகு அவங்க வருவாங்க. எப்போ வர்றாங்க, எப்படி போகிறாங்க, எல்லா நண்பர்களையும் நான் ஒரு நண்பர்கள் பார்த்திங்கன்னா ஒரு 1000 பேர் நம்ம சந்திக்கக்கூடிய இடத்துல இந்த வெளிநாட்டு வாழ்க்கைங்கிறது, ஏன்னா எனக்கு ஒவ்வொரு தடவை வெளிநாடு போகும்போதும் ஒரு ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் அந்த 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 வண்டியில் போவாங்க பாருங்கள். அந்த ஒரு வேலைக்காக ஒரு இடத்துல இன்னொரு இடம் போகும்போது அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அவங்க அப்பாவுக்காக, அம்மாவுக்காக, அக்காவுக்காக, தங்கச்சிக்காக, உறவுகளுக்காக, தன்னுடைய மனைவிக்காக, எப்படி எல்லாத்தையும் இழந்து தன்னுடைய குழந்தைக்காக ஏதாச்சும் ஒரு பொருளை சம்பாரித்து இங்கே வீட்டுக்கு ஏதாச்சும் ஒரு பொருள், தேவையான ஒரு பொருள், வீடோ இடமோ பொருளோ ஏதோ ஒரு நகையாக மாற்றி கொடுத்து இவர்கள் சந்தோஷத்துக்காக அவங்களுடைய வாழ்க்கையில் இந்த இளமை பருவத்தை அவங்க எங்கே அனுபவிக்கணுமோ அங்கே விட்டுட்டு எல்லாத்தையும் துறந்து என்ன பண்ணும், வேலை ஏதோ ஒரு வேலை செஞ்சு அவங்க கஷ்டப்பட்டு ஒரு பணத்தை அனுப்புகிறாங்க அப்படின்னா இந்த பணத்தை அனுப்பக்கூடிய நிகழ்வு சரியாக பயன்படுத்துகிறாங்கன்னு வீட்டில் பயன்படுத்துகிறாங்கன்னு வச்சுங்களேன், ஒரு பொருளாக மாற்றுறாங்க, ஒரு இடமா மாற்றுறாங்க, ஒரு நகையாக மாற்றுறாங்கன்னு வச்சு சந்தோஷம்தான். இதை செலவு பண்ணும்போது அவங்க உழைக்கக்கூடிய நேரத்தெல்லாம் போய் பார்த்தாங்கன்னு வச்சுங்களேன், அதாவது ஒரு 12லேருந்து 16 மணி நேரம் 17 மணி நேரம் வேலை பார்க்குறாங்க. அவ்வளோ கஷ்டங்க. ஏன்னா வெளிநாட்டு யோகம்னு சொல்லவே கூடாது. நான் வெளிநாட்டு யோகம்னு உங்களுக்காக சொல்கிறேன், தப்பு. ஏன்னா இந்த வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்கள் இதை பார்த்தாங்கன்னா தெரியும். ஏன்னா எனக்கு அந்த வலியும் வேதனையும் நான் அப்படியே உள்ள உள்ள ரணமாக அனுபவிச்சிருக்கேன். வெளியில் போக முடியாது. ஒரு உதாரணமாக இந்த அரபு நாடுகளுக்கெல்லாம் போகும்போது வெளியில் போக முடியாது. ஆனால் அந்த வெயில இன்னும் வேலை பார்ப்பாங்க பாருங்கள், அதுதான் ஆச்சரியமாக இருக்கும். எவ்வளோ கஷ்டம். இப்போ வெளிநாட்டு யோகம்னு சொல்கிறத நம்ம வெளிநாட்டு யோகம்னு பொதுவாக நான் சொல்கிறேன், அதை விட்டு தயவு செய்து வந்து ஆனால் நம்ம சூழ்நிலைகளுக்கு போக வேண்டியது இருக்குது, சம்பாதிக்க வேண்டியது இருக்குது, கடமைகள் இருக்குது, தேவைகள் இருக்குது. அதை நம்ம பெருக்கும் போது இது பண்ணி தான் ஆக வேண்டியிருக்கு. அதில் ஒன்றும் மாற்றுக்கிறதே கிடையாது. இப்போ வந்து சார் வந்து எனக்கு வந்து 12 எனக்கு வந்து 12 லக்கணம் மேஷ லக்கணமாக இருக்குது. இப்போ வந்து உதாரணம் மேஷ லக்கணத்தில் வந்து மேஷ லக்கணத்தில் குரு இருக்குது அப்படின்னா, ஐயா கரெக்டுங்க, நம்ம வந்து ஒருத்தர் வெளிநாடு போக முடியுமா? ஏன்னா 12ஆம் அதிபதி குரு லக்கணத்தில் இருக்குது, சூப்பர், வெளிநாடு போகலாம். இல்லைங்க எனக்கு ALP லக்கணம் வந்து ரிஷப லக்கணங்க, 12ஆம் அதிபதி செவ்வாய் லக்கணத்தில் இருக்குது, ரிஷபத்தில் செவ்வாய் இருக்குது, நீங்கள் வெளிநாட்டு போக முடியும்? போக முடியும், அவ்வளோதான் விஷயம். சார் எனக்கு வந்து மிதுன லக்கணம் சார், எனக்கு லக்கணத்தில் சுக்கிரன் இருக்குது சார், நீங்கள் வெளிநாட்டு போக முடியுமா? வேகம் வெளிநாடு போக முடியும். சார் எனக்கு கடக லக்கணம் சார், எனக்கு கடக லக்கணத்தில் புதன் இருக்குது சார், வெளிநாடு போக முடியும்? போக முடியும். எனக்கு சிம்ம லக்கணம் சார், லக்கணத்தில் சிம்ம ராசி சந்திரன் வந்து Simmam த்தில் இருக்குது சார், வெளிநாடு போக முடியுமா? போக முடியும். எனக்கு Kanni லக்கணம் சார், Kanni லக்கணத்தில் சூரியன் இருக்கா சார், வெளிநாடு போக முடியும்? போக முடியும். எனக்கு துலா லக்கணம் சார், துலா லக்கணத்தில் புதன் இருக்குது, வெளிநாடு போக முடியும்? வெளிநாடு போக முடியும். வெளிநாடு சம்மந்தப்பட்ட இடத்துல இல்லை வெளிநாடு சம்மந்தப்பட்ட இடத்துல, வெளிநாடு சம்மந்தப்பட்ட கம்பெனியில் இல்லை வெளிநாட்டோட தொடர்புடைய நிகழ்வுகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இல்லை சார் எனக்கு வந்து Vrichigam லக்கணம் சார், Vrichigam லக்கணத்தில் சுக்கிரன் இருக்குது சார், நீங்கள் வெளிநாடு தொடர்புடைய நிகழ்வுகள், வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயம், வெளியிடம், வெளிநாடு, வெளியூர் தான் உங்களுக்கு தொடர்பு அதிகமாக வரும் அந்த காலகட்டங்களில். ஏன்னா 10 10 வருஷத்துக்கு ஒரு லக்கணம் மாறுது இல்லை சார். எனக்கு வந்து Dhanusu லக்கணம் சார், இப்போ செவ்வாய் வந்து Dhanusu ல இருக்குது சார், கண்டிப்பாக நீங்கள் வெளிநாடு வாய்ப்பு உண்டு சார். எனக்கு மகர லக்கணம் சார், குரு 12 லக்கணத்தில் இருக்குது சார், மகரத்தில் குரு இருக்குது சார், வெளிநாடு போவோம், வெளிநாட்டு வாய்ப்பு உண்டான்னு உண்டு சார். எனக்கு கும்ப லக்கணம் சார், இப்போ சனி பகவான் லக்கணத்தில் இருக்க, வெளிநாடு கண்டிப்பாக போயே தீரணும். எனக்கு மீன லக்கணம் சார், எனக்கு வந்து சனி பகவான் வந்து கண்டிப்பாக எங்கே இருக்கார்? Meenam த்தில் இருக்கார், வெளிநாடு அமைப்பு உண்டா? வெளிநாடு அமைப்பு உண்டு.
இது வேணும்னாலும் வேண்டாம்னாலும் இந்த 12 லக்கணமும் 12ஆம் அதிபதி லக்கணத்தில் இருந்தாலே வெளிநாடு சம்மந்தப்பட்ட தொடர்புகள், வெளிநாடு சம்மந்தப்பட்ட தொடர்புடைய நிகழ்வுகள். சார் நான் வெளிநாட்டே போகல சார், நான் வெளிநாட்டு கம்பெனியில் வேலை பார்க்குறேன் பாரு. நான் வெளிநாட்டே போகல சார், நான் வெளியூரில் வேலை பார்க்குறேன். கண்டிப்பாக வெளியூர் வெளி இடத்துல நீங்கள் இடம் விட்டு இடம் நகர்ந்தே ஆக வேண்டும். இந்த இடத்துல இப்படி இருந்தால் நீங்கள் இது வேணும்னாலும் வேண்டாம்னா இது அச்சலக்கண பத்ததியில் நான் சார் 10 வருஷம் அங்கே இருந்தேன் சார், 10 வருஷம் அப்படிலாம் கிடையாதுங்க. இப்படி தாங்க இருக்கும். நீங்கள் வேணும்னாலும் வேண்டாம்னாலும் Dhanusu லக்கணம் மாறுறீங்களா? Dhanusu லக்கணம் மாறின அடுத்த நிமிஷம் உங்களுக்கு வெளிநாட்டில் வெளியூரில் வெளி இடத்துல உங்களுக்கு வேலை கிடச்சிரும். நீ போய் தான் ஆகணும். நான் இல்லை இல்லை போக மாட்டேன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம தேவைகளை அப்படி பெருக்கி வச்சுட்டோம்ல, நம்மளோட ஆசைகளை பெருக்கிக்கிட்டோம்ல, இந்த வெளிநாட்டு ஒரு மோகத்தை பெருக்கிட்டோம்ல. வெளிநாட்டை போயிட்டு நம்ம எல்லாருமே சந்தோஷமாக இருக்கிற மாதிரி ஒரு வெளிநாட்டுலேருந்து ஃபோட்டோ போடுறாங்க, வெளிநாட்டிலேருந்து நம்ம பார்க்குறோம்ல. ஆனால் அங்கே போய் பார்க்கணும், அவங்க அந்த கஷ்டங்களையும் அவங்க ஃபோட்டோ எடுத்தோ இல்லை ஒரு வீடியோ எடுத்து போட்டாங்கன்னா கண்டிப்பாக வெளிநாட்டோட வாழ்க்கை எனக்கு கண்டிப்பாக வந்து வெளிநாடு போகக்கூடிய நண்பர்களுக்கு ஒரு உதவியாக இருக்கும். தேவைகள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக போகலாம். நிறைய பேர் படித்த படிப்புக்கு போகிறாங்க பாருங்கள், அது கூட ஒரு வகையில் ஓகே. படிக்காத படிப்புக்கு ஏதோ ஒரு வேலை கிடைச்சா போதும், நான் சம்பாரிச்சா போதும்னு நினைக்கும் போது கொஞ்சம் கூடுதலான கஷ்டங்கள் இருக்குது. ரொம்ப கரடுமுரடான நிகழ்வுகள் தான். கண்டிப்பாக வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வாய்ப்பு இருந்தால், உங்களுக்கு தேவைகள் இருந்தால் வெளிநாட்டு போங்க. இல்லையா அப்படின்னா இன்னும் இங்கேயே இருந்து நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, உடனே அதை சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்படி பண்ண முடியாது பாருங்கள். இப்போ அங்கேருந்து அங்கே போய் 10,000 ஒரு லட்ச ரூபா சம்பாதிச்சா 1 லட்ச ரூபா செலவு அங்கே இருக்குது பாருங்கள். வீட்டு வாடகை இருக்கும், சாப்பாடு செலவு இருக்கும், வெளிப்புற செலவுகள் இருக்கும், நம்மளோட தேவைகள் இருக்கும். நம்ம ஊரில் ஒரு சாதாரணமாக ஒரு மனிதர் ஒரு 10,000 ரூபாயில 5,000 வாழ்க்கை நடத்திட முடியும். அங்கே மினிமமாக ஒரு 20,000 25,000 செலவு தேவைப்படும். அப்படி வெளிநாட்டு வாழ்க்கைன்னு சொல்கிறாங்க, அதுக்கேற்ற செலவுகளும் இருக்குல்ல. அது குடும்பம் கூடி புள்ள குட்டியெல்லாம் இருந்துச்சுன்னா இன்னும் அதிகமான செலவு இருக்குல்ல. அதை விட்டு வெளிநாட்டு வாழ்க்கையை திட்டமிட்டு உங்கள் வாழ்க்கையை சந்தோஷமாக வைத்துங்க அப்படின்னு நேரத்தில் நான் சொல்கிறேன். ரொம்ப சந்தோஷம். நன்றி.